ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி அறுபத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் காந்தியுக்தாய நமஹ. முருகப்பெருமான மிகப்பெரிய காந்தி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. காந்தி பிரகாசமானது எதால் கிடைக்கிறது அப்படின்னா நமக்கு தெரியும், சூரியன், சந்திரன், நெருப்பு, இதெல்லாம் தான் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். ஆனால் அந்த மூன்றுமே மழுங்கும் பிரகாசமுடையவர், அதையே மயக்கக்கூடிய மறைக்கக்கூடிய பெரும் சக்தி உடையவர் இறைவன். அதை தான் அனுபூதிமான்கள் எல்லாம் அனுபவித்து சொல்கிறா. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அப்படின்றா பெரிய புராணத்தில். அப்போ கற்பனைக்கும் எட்டாத நெருப்பு பிழம்பு. கந்தர் அலங்காரத்தில் சொல்லும் பொழுது ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அலியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தனியை தெளிய விளம்பியவா முகம் ஆருடை தேசிகனே அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது ஒளியில் விளைந்த இறைவன் எங்கேருந்து வந்தார்னா அருட்பெரும் ஜோதியிலிருந்து வரார். அவர் சுயம் ஜோதி. அப்பேற்பட்ட அந்த இறைவனை இந்த கந்தர் அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். அவருடைய தன்மை, அவருடைய திறன், கருணை, இதெல்லாம் இந்த அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக சொல்கிறார். அந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் தாண்டிய அந்த ஏகாந்த நிலை, தன்னந்தனி நிலையை குருவாக வந்து உபதேசம் பண்ணார். இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி முருகப்பெருமானுடைய அந்த பிரகாசமாகப்பட்டது அளவு கடந்தது. அதான் சுயம் ஜோதி அப்படின்னு இறைவனுக்கு பேர். ஆதியும் அந்தமும் மற்றவன். அதனால்தான் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னார். இப்போ முருகனுடைய கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த வேலை சொல்லும்பொழுது நூறு கோடி சூரிய பிரகாசம் இருக்குது, அப்பேற்பட்ட அந்த வேல் அப்படின்னு வர்ணிக்கிறார். அப்போ நம்ம ஒரு பொருளை கையில் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம தெரியணும், அப்போ தான் நம்மளை உருவத்தை நம் பிறர் பார்க்கவே முடியும். அப்போ வேலை கையில் வச்சுன்னு இருக்க முருகனை அனுபூதிமான்கள் பார்க்குறா அப்படின்னா அப்போ அந்த நூறு கோடி பிரகாசமான சூரிய பிரகாசமான வேலை விட முருகன் மிக பெரும் பிரகாசமாக இருந்தால் தான் அவர் கையில் இருக்க பொருள் தெரியும். இல்லை நான் வேலை பிரகாசமாக இருந்ததுன்னா முருகனுடைய உருவம் மறைஞ்சிடுமே அதில். அப்போ அந்த நூறு கோடி வேலுடைய அந்த பிரகாசமுடைய வேலை தாங்கிய வேலவனை பார்க்க முடியும்னா அப்போ அவர் அந்த வேலை விட எப்படி இருப்பார்? அப்பேற்பட்ட காந்தி. அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. காந்தி யுக்தாய நமாஹா. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.